இங்கே விஜய் அண்ணாவுக்கு வந்து நீங்கள் மற்ற கட்சி மாதிரி கிடையாது. இங்கே விசுவாச கூட்டம் ஜாஸ்தி, ஓகேங்களா? அந்த ஒரு சில பேர் வந்து பணத்துக்கு வேலை போகலாம், ஓகேங்களா? அது எப்பவுமே அந்த ஒரு கூட்டத்தில் இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி எப்படியாப்பட்ட கூட்டம்னு இருக்குது. இது விசுவாசத்துக்கான கூட்டம் ஜாஸ்தி. அதனால வந்து இது இன்னமும் அதிகமாகும். இங்கே இருக்க எல்லாருமே வந்து அது ஒரு காம்பினேஷன். நீங்கள் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த டேலண்ட் இருக்குது, இந்த இந்த வெறும் ஐடியாலஜிக்கல் பேஸ்டு, ஃபீல்ட் லெவல் பேஸ்டுன்ற இது ஒரு காம்பினேஷன் தான் எடுத்திருக்காங்க. இங்கே இவர் இப்படி மட்டும்தான் சொல்லிடவே முடியாது. அவங்க என்ன நாளைக்கு செய்வாங்கன்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சிடிஆர் நிர்மல்குமாருக்கு வேறு போஸ்டிங் தரப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஏன் ராஜ்மோகனுக்கு வேறு போஸ்டிங் மூவ் ஆன் ஆகலாம்னு இருக்குது. எல்லாம் ஒரு குருட்டு ஸ்பெகுலேஷனில் பேசுகிறது தான் எல்லாருமே. அவர்கிட்ட உண்மையிலே பேசி பழகி இருந்தாங்கன்னா தெரியும் அவர் கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது. இங்கே சேர்ந்துருக்கவங்க எல்லாருமே அவரோட ஐடியாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அதனால அந்த கான்ஃப்ளிக்ட் என்னைக்குமே வராது. என்னைக்காவது நாளைக்கு அரசியல் எடுக்க போகிற மூவுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் அது அன்னைக்கு எடுக்க வேண்டிய டிசிஷன், அது யாராக இருந்தாலும் எடுக்க வேண்டிய டிசிஷன். இந்த சர்வே விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில பேர் வேணும். இந்த சர்வே வந்து சர்வேயோட டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தனி டீம் வேணும். அந்த சர்வே எடுக்கிறதுக்கு தனி டீமை ஃபாலோ பண்ணுறதுக்கு வேணும். ஒரு பக்கம் அவரோட சுற்றுப்பயணம், இந்த சுற்றுப்பயணத்தப்போ இருக்கிற மக்கள் பிரச்சனைகள், அந்த அந்த அதுக்கு லீகலாக என்னென்ன செய்ய வேண்டியிருக்குன்னு லீகல் டீம், அதுக்கான ஒரு லாயர், அவரோட லாயர் கூட ஜாயின் ஆயிருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு அவங்களுக்கான ஒர்க் இருக்குது. என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன வியூகங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே கோர்வையாக பயன்படுத்துது. வியூகங்கள் தனித்தனியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது விஷயம் இல்லை, அது எல்லாம் கோர்வையோட சேர்ந்து எக்ஸிக்யூட் ஆகும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
நேற்று திருவண்ணாமலையில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன். இது வந்து ஒரு நார்மலாகவே ஒரு கல்யாண சீசன் தான். அந்த சீசனில் திருவண்ணாமலை மாவட்ட டிவிகேவனுடைய செயலாளர் இல்லை புகுமனை புகுவிழாவிற்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலையினுடைய திமுக இருக்கக்கூடிய முகமாக ஏவா வேலு அவர்களுக்கு பணமாலை, மயில் தோகை இதெல்லாம் விதவிதமாக அணிவிச்சு மரியாதை செஞ்சுருக்காங்க. யார் செஞ்சுருக்காங்க அப்படின்னா tvk நிர்வாகிகள் வந்து செஞ்சுருக்காங்க. எப்படி எடுத்துக்கிறது? அது 20 ரூபா பணமாலை தான். 20 ரூபா இது பணமாக செஞ்சு மாலை.
20 ரூபா தானே போட்டிருக்கேன்.
ஆமாம், போட்டதே பிரச்சனை, அதை வேற எப்படி சொல்லுங்க.
நான் இது ரெண்டு ஆங்கிளாக பார்க்குறேன். இது வந்து ஒரு ஒரு பெரிய ஆள் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு இது மரியாதை கொடுப்பாங்க. அந்த இப்போ அந்த வீட்டில் வந்து யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்காங்க இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து மாவட்ட செயலாளர் அப்படின்னா அவங்க அப்பா ஓட இது என்ன ஸ்டேட்டஸ் என்ன, என்னவா இருந்தார், அவங்க தாத்தா என்னவா இருந்தாரோ அதெல்லாம் நமக்கு தெரியாது, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்னு தோணுது ஒன்று. ரெண்டாவது வந்து மற்றவங்களாம் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா வந்து tvk கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலர்லாம் யாருக்கு தெரியும்? அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ மற்ற கட்சியில் இருக்கிற பெரிய கைங்களோட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற அளவுக்கு ஒரு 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 அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போது வந்து அது ஒரு எக்ஸாம்பிள் தான். என்ன எக்ஸாம்பிள் அப்படி செட் பண்ணுது அப்படின்னா, they are not unknown faces. இன்னி வரைக்கும் வந்து மீடியாலையும் இதுவும் கவர் ஆகலையே தவிர லோக்கலில் அவங்க வந்து பவர்ஃபுல்லான பீப்புள் அப்படின்றத வந்து இது ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்குறேன். அந்த 20ஆம் மாலை இவர் தான் அனுபவிச்சாரான்றது எனக்கு சரியாக தெரியல. அவங்க வீட்டிலேருந்து வேறு யாராவது இது பண்ணாங்களா, இல்லைன்னா சில டைம் என்ன பண்ணுவாங்க, இந்த பெரிய ஆளுங்களோட அல்லக்கைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே இந்த செட்டப்லாம் பண்ணுவாங்க. ஐயா வராரு, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கும் தான் பார்க்குறேன். ஏன்னா வந்து tvk தலை அந்த அந்த பணத்தை மாலையாக போடுறது இந்த கலாச்சாரம் வந்து எப்பவுமே நம்ம வந்து வரவேற்கிறது கிடையாது. ஓகேங்களா? அது எதிர்க்கிறோமான்னா கேட்டால் வந்து அது பணத்தை தப்பாக யூஸ் பண்ணால் அது தப்பு தான். அது நம்ம அது என்னைக்கா இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அது ஒத்து தான். இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். அந்த வந்து ஒரு ஒரு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவரோட டைரெக்டாக இருந்ததா அவங்க வீட்டில் இருக்கவங்களோட இருந்ததான்ட்டு நமக்கு தெரியல.
tvk நிர்வாகி திமுக.
அது நியூஸில் அப்படி தான் சார் வரும். நியூஸில் வந்து அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்றப்போ அது அப்படி தான் வரும். அதை நம்ம சொல்ல முடியாது.
ஓகே
நம்ம அதை விசாரிச்சா தான் கிளியராக எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்க ஃபேமிலி யார் இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு வகையில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஒரு இன்னொரு திமுக மாதிரி ஒரு பெரிய லெஜெண்டரி பார்ட்டியில் இருக்கிற ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் அந்த இந்த ஃபுல்லாக கண்ட்ரோல் வச்சிருக்க ஒரு பெரிய மினிஸ்டர் வந்து கூட ரிலேஷன்ஷிப் இருக்குன்ற பட்சத்தில் லோக்கலாக உங்களுக்கு வந்து இது இருக்குன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ மற்றவங்க வச்ச குற்றச்சாட்டு பொய்ன்றது அது நிரூபணமாகுது.
ஓகே, இந்த இடத்துல இப்போ நார்மலாகவே கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு திறமையான நபரை அவருக்கு இணக்கமாக மாற்றிக்குவார். இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 96 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு இணக்கமாக மாற்றிக்குவாங்க. நம்ம இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பை அவங்களுக்கும் ஒரு ஆதரவாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இது ஆதரவாக இருந்ததாக இருக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா இந்த இப்போ டிவிக்கில் சேர்ந்துருக்கவங்க எல்லாருமே வந்து புது 2K பசங்க மட்டும் கிடையாது, 90s இருக்காங்க, 80s இருக்காங்க. இவங்கெல்லாம் போன தேர்தலில் ஏதோ ஒரு கட்சியில் ஏதோ ஒரு வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து வந்துடல. ஸோ அந்த அரசியலில் இருக்க அனுபவங்கள், அந்த எண்ணங்கள், அந்த அந்த பழக்க வழக்கங்கள் இருக்கும். இங்கே விஜய் அண்ணாவுக்கு வந்து நீங்கள் மற்ற கட்சி மாதிரி கிடையாது. இங்கே விசுவாச கூட்டம் ஜாஸ்தி. ஓகேங்களா? அந்த ஒரு சில பேர் வந்து பணத்துக்கு விலை போகலாம். ஓகேங்களா? அது எப்பவுமே அந்த ஒரு கூட்டத்தில் இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி எப்படியாப்பட்ட கூட்டம்னு இருக்குது. இது விசுவாசத்துக்கான கூட்டம் ஜாஸ்தி. அதனால வந்து இது இன்னமும் அதிகமாகும் நாளாக. இப்போ வந்து அவர் சொன்ன வாக்கை ஒன்றுன்னா காப்பாற்றிட்டு வர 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 அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த லவ் இன்னும் அதிகமாகும். அது காலத்துக்கும் பிரிக்க முடியாத ஒரு விஷயம். அதனால வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்களா இல்லை, இதெல்லாம் தெளிவாக இருப்பாங்க அதெல்லாம்.
ஓகே, டிவிகேவில் புதுசாக நிர்வாகிகள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஐஆர்எஸ் ஐஏஆர்எஸ் முன்னாள் அதிகாரிகள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிஎம்கேல இருந்தவங்க, ஏடிஎம்கேல இருந்தவங்க வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அப்போ ஏதோ ஒரு விதத்தில் இதுக்கு முன்னாடி பவர்ஃபுல் பொசிஷனில் இருந்தவங்க இப்போ நம்ம கூட இருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உதவியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இப்போ இது வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது ஆல்ரெடி இருந்தவங்களுக்கு அந்த தகுதி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு சுச்சுவேஷனா?
இல்லை, இது வந்து ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம். இது வந்து நான் இது கூட வந்து நான் ஒன் ஆஃப் மெனின்னு தான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸ்டார்டிங் தான் அது. அவர் சினிமா படம் முடிச்சதுக்கப்புறம் வந்திருக்கு. இதுதான் வந்து ஆரம்பத்திலே சொன்னது. எல்லாரும் வந்து ஏன் வெளிக்கட்சியிலேருந்து யாரும் பெருசாக உள்ள வரல, பெருசாக வரலன்னு கேட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம இந்த பதிலை பேசியிருக்கோம். சொல்லும் போது என்ன சொன்னோம்னா, ஹோல்ட் பண்ண வைக்கிறது அவங்க அந்த அந்த கமிட்மெண்ட்டோட இருக்கணும். ஒரு 6 மாதம் இருந்தாலும் நான் வெயிட் பண்ணிட்டு உள்ளே வருவேன், அந்த அந்த கமிட்மெண்ட், அவங்களோட உண்மையில கெப்பாசிட்டி என்ன, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, அதிமுகலேருந்து 2 எக்ஸ்எம்எல்ஏ வராங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் கரப்படையாத கையாக இருக்கணுன்றது ஒன்று முக்கியமான விஷயம். இருக்கிறாங்க, நல்லது நினைக்கணும்னு நினச்சி நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க பல காலகட்டத்தில். அவங்களுக்கு அன்னைக்கு பெரும்பாலும் பெரிய பார்ட்டியாக அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பார்ட்டியாக யார் இருந்தாங்களோ அன்னைக்கு அந்த கட்சியில் சேர்ந்துருப்பாங்க. அதுக்காக அந்த கட்சியில் இருந்தனால அவங்களும் வந்து அவங்க மேலே அந்த கரை இருக்கும். பட் அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க என்ன மாதிரி ஒரு மக்கள் பணி செய்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கரை உண்மையாக பொய்யான்றது நிரூபணமாகும். இப்போ அந்த வகையில் உள்ளே வந்திருக்காங்க. இவங்க எல்லாரும் ஹோல்ட் பண்ணி தான் உள்ளே வந்திருக்காங்க. எடுத்த உடனேலாம் உள்ளே வரல. இப்போ உள்ளே வந்ததில் அருண் அவருக்கு மட்டும்தான் போஸ்டிங் இருக்குது. மற்றவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் இருக்குது. அவங்களுக்கு பர்டிகுலர் போஸ்டிங் இதுதான்றது இன்னும் அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இதுக்கப்புறம் அவங்களோட வேலைகளை பொறுத்து அவங்க எந்த ஃபீல்டில் ஸ்ட்ராங்காக வராங்க, அவர் வேலைகள் கொடுக்கப்படும். அவங்க செயல்படும் போது அவங்களோட உண்மையான திறமை என்னன்றது வெளியே தெரியும். அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங்ஸ் வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ணப்படும்.
அப்போ இன்னும் நிறைய பேர் வந்து சேர வர இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இது வந்து அவர் களத்தில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது இன்னும் பல மடங்கு அது இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து இது வந்து மல்டிபிள் ஹேண்ட்ஸ் சார். இப்போ வந்து ஒருத்தரே ஒரே வேலையை செய்ய முடியாது. இப்போ புஸ்ஸி ஆனந்த் அண்ணா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டார். அவரோட வேலை வந்து இப்போ ஒவ்வொரு மாவட்டத்து அவங்களோட 120 மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் போய் அலுவலகம் திறந்து அங்கே இருக்கிற நிகழ்வுகளில் கலந்துட்டு வரணும். இதுக்கே 3 மாதம் 4 மாதம் டைம் ஆகிடும். இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. அது எல்லாத்துக்குமே வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வர்றது நல்லது தான்.
ஓகே, இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது 2005 விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அவர் கூட வந்து அரசியல் ஆலோசகராக வந்து இருந்தார். அதற்கப்புறம் அவருடைய விஷயங்கள் கட்சிக்குள்ள அவருக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்காததுனால அவரே வந்து கட்சியை விட்டு விலகிட்டாங்க. இப்போது கட்சிக்குள்ள போஸ்டிங்க்கு ரிலேட்டபிளாக வர்றவங்க எல்லாருமே ஐடியாலஜி பேசிஸில் தான் வர்றாங்க. ஆதவர்ஜுனா அவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இவங்களுக்கும் அந்த கட்சியினுடைய எடுக்கக்கூடிய சின்ன சின்ன நடவடிக்கைகளுக்கும் உடன்பாடு இல்லை அப்படின்னா கட்சியை விட்டு விலகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து
இல்லை, எனக்கு அது நீங்கள் கேள்வி கேட்ட விஷயம் புரியுது. இது நடக்காதுன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அன்னைக்கு டேட்டுக்கு விஜயகாந்த் அண்ணாவோட வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் சேரும்போது அவர் வந்து எம்ஜிஆர் கூடவே இருந்த ஒரு அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, இவரோட அரசியல் அறிவை விட அவரோட அரசியல் அறிவு அதிகம்ன்ட்டு எல்லாரும் மேலும் ஒத்துக்கப்பட ஆரம்பிச்சிச்சு பை டிஃபால்ட்.
அது வந்து விஜயகாந்துக்கு ஆக்சுவலாக பேட் பப்ளிசிட்டி. அவருக்கு அரசியல் இல்லைன்ற மாதிரி தெரியாதுன்ற மாதிரி ஒரு பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. அது ஃபியூச்சர் என்னைக்கா இருந்தாலும் அந்த கிளாஷ் வரும். அந்த கிளாஷ் யார் பெருசு நீயா நானான்ற கிளாஷ், அது அவங்களுக்குள்ள டைரெக்டாக வரலனாலும் அவங்களை சுற்றி இருக்கிறவங்க செய்கிற அரசியல் அது. ஓகேங்களா? இங்கே அந்த பிரச்சனை வராது. இங்கே இருக்க எல்லாருமே வந்து அது ஒரு காம்பினேஷன். அது நீங்கள் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த டேலண்ட் இருக்குது, இந்த இந்த வெறும் ஐடியாலஜிக்கல் பேஸ்டு, ஃபீல்ட் லெவல் பேஸ்டுன்ற இது ஒரு காம்பினேஷன் தான் எடுத்திருக்காங்க. இங்கே இவர் இப்படி மட்டும்தான் சொல்லிடவே முடியாது. அவங்க என்ன நாளைக்கு செய்வாங்கன்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் சிடிஆர் நிர்மல்குமாருக்கு வேறு போஸ்டிங் தரப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஏன் ராஜ்மோகனுக்கு வேறு போஸ்டிங் மூவ் ஆன் ஆகலான்னு இருக்குது. இப்போ அது வந்து அவங்களோட டேலண்ட் என்ன நமக்கு ஒர்க் பண்ணும்போது தெரியும் போது அது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அகாமடேட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது சார். நியூ பார்ட்டி இது ஒன்றும் பழைய பார்ட்டியில் எல்லா இடமும் ஃபுல்லாகி போச்சு, இங்கே இதுக்கப்புறம் இடமே இல்லைன்னு சொல்லி. அதாவது அப்படி பார்த்தாலும் அந்த லாஜிக் ஆக்சுவலாக கரெக்டு. பட் நியூ பார்ட்டின்றப்போ இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது, எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். அதனால் அந்த ப்ராப்ளம் வராது. இன்னொன்று, இவங்க எல்லாருமே விஜய் அண்ணாவோட ஐடியாலஜிக்குள்ளே வராங்க. ஓகேங்களா? விஜய் அண்ணாவை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு யாரும் இங்கே கிடையாது.
ஆதவர்ஜுனா மேலே அந்த மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு.
அது வெளியே ஸ்பெகுலேஷன் வைப்பாங்க சார். அதில் ஏன் பிரச்சனைனா வந்து விஜயகாந்த் வெளியே பேசின அளவுக்கு விஜய் அண்ணா வெளியே பேசல. விஜயனோட ஆக்சுவல் கெப்பாசிட்டி என்ன, அவரோட ஸ்ட்ரென்த் என்னன்றது யாருக்குமே தெரியாது. எல்லாம் ஒரு குருட்டு ஸ்பெகுலேஷனில் பேசுகிறது தான் எல்லாருமே. அவர்கிட்ட உண்மையிலே பேசி பழகியிருந்தாங்கன்னா தெரியும் அவர் கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது. இங்கே சேர்ந்துருக்கவங்க எல்லாருமே அவரோட ஐடியாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அதனால அந்த கான்ஃப்ளிக்ட் என்னைக்குமே வராது. என்னைக்காவது நாளைக்கு அரசியல் எடுக்க போகிற மூக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் அது அன்னைக்கு எடுக்க வேண்டிய டெசிஷன். அது யாராக இருந்தாலும் எடுக்க வேண்டிய டெசிஷன். அது யாரையுமே வந்து வற்புறுத்தி உள்ளே வச்சுக்கவும் முடியாது, வெளியே போகணும்னு சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல, டிவிகேவில் அடுத்தடுத்து நிறைய போஸ்டிங்ஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வந்து இன்னும் சில நாட்களில் களப்பணிக்கு, அதாவது களப்பணிக்குன்னா நேரடி பிரச்சாரம், சுற்றுப்பயணம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்களோட ஒர்க்கு தான் என்னவா இருக்கும்? தேர்தலில் ஆலோசகர் அப்படின்னா தேர்தல் நேரத்தில் அவங்களோட விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் ஐடியாலஜிஸ் பேசஸில் நிறைய.
இப்போ நான் இதை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்டாக என்ன அங்கே நடக்க போகுதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிடுற மாதிரி ஆகிடும். அது அங்கே நடந்தால் அதுக்கப்புறம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து டூப்ளிகேட் பண்ணுறதுக்கு, இதை வீக்கெண்ட் பண்ணுறதுக்கே நிறைய எதிர்கட்சிங்க வேலை செய்யும். ஓகேங்களா? அதுக்காக காத்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது நம்ம சொல்ல, அது எல்லாருக்குமே வேலை இருக்குது. வேலை இல்லாமல் யாரையுமே உள்ளே கொண்டு வரல, யாரும் ஐடியலாக வச்சிருக்குது. ஈவன் ஆதவுக்கு இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே சொன்னது என்னென்னா வந்து நீங்கள் பொறுமையாகவே வாங்க, ஹோல்ட் பண்ணிட்டு வாங்கன்னு தான். அன்றைக்கி அந்த எமர்ஜென்சி ஆகி போச்சு, அதனால் வெளியே வந்தார், அவருக்கு இதனால தான் உள்ளே கூட இல்லைனா கூப்பிட்டு கூட இருக்க மாட்டாங்க. அப்படி தான் சுச்சுவேஷன். அவர் மட்டும் தனியாக வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் யார்
ஓகே, இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ தேர்தல் பிரச்சாரம் அதற்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது சில தேர்தல்கள் பார்த்து நமக்கு வந்து இதை தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதில் ஏதாவது டிஃப்ரென்சஸ் காட்டுறதுக்காக தான் ஐடியாலஜி ஸ்பேஸில் இத்தனை பேரை வந்து போட்டிருக்காங்களா?
இருக்குது. இது ஸ்பெசிஃபிக்காக இப்போ நம்ம போன மீட்டிங்கில் பேசும்போது சர்வே பற்றி பேசியிருந்தோம். இப்போ சர்வே விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில பேர் வேணும். இந்த சர்வே வந்து சர்வேயோட டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தனி டீம் வேணும், அந்த சர்வே எடுக்கிறதுக்கு தனி டீம், டீமை ஃபாலோ பண்ணுறதுக்கு வேணும். ஒரு பக்கம் அவரோட சுற்றுப்பயணம், இந்த சுற்றுப்பயணத்தப்போ இருக்கிற மக்கள் பிரச்சனைகள், அந்த அந்த அதுக்கு லீகலாக என்னென்ன செய்ய வேண்டியிருக்குன்னு லீகல் டீம், அதுக்கான ஒரு லாயர், அவரோட லாயர் கூட ஜாயின் இருக்கார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே அவங்களுக்கு அவங்களுக்கான ஒர்க் இருக்குது. அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி கோர்வையாக செய்ய போகிறாங்கிறது தான் அந்த மேஜிக். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது இது நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு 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 பார்ட்டு தான் உள்ளே வந்திருக்கோங்க. அது களத்தில் அவர் போகும்போது இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் விங்ஸ் ஏகப்பட்டது இருக்குது ஃபில் பண்ண வேண்டியது. அந்த விங்ஸ் எல்லாமே ஃபில் பண்ண போகிறோம்.
ஓகே, அப்போ அந்த பிரச்சாரம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து புது கட்சிங்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசப்பட்டு செயல்படணுங்கிற ஒரு கட்டாயம் டிவிகேவிற்கு ஏற்பட்டிருக்கு.
வித்தியாசம் இல்லை சார். இப்போது என்னென்னா ஸ்டார்டிங்லேருந்தே செய்கிறது, ஸ்க்ராட்ச்லேருந்து செய்கிறது. இப்போ சில இப்போ டிஎம்கே பார்ட்டிலாம் ஆல்ரெடி எல்லாத்தையும் செஞ்சனால சில விஷயத்தெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? செய்ய வேண்டிய அவசியம் இருந்தாலும் செய்யறதுக்கான எண்ணம் வராது. ஓகேங்களா? இது மட்டும் செஞ்சால் போதுன்ற ஒரு இதுக்கு போயிடும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாத்தையுமே செஞ்சாகணுன்ற ஒரு சுச்சுவேஷன். அப்போது அதே மாதிரி செய்கிற ஃபோர்ஸும் இன்னும் ஹெவியாக இருக்கும். அதுதான் நம்மளோட வெற்றியை வந்து தீர்மானிக்குது. அவங்களுக்கு இருக்க லெத்தாஜிக் நமக்கு இருக்காது. நம்ம செஞ்சே ஆகணும், நமக்கான இது இருக்குன்னு அந்த அந்த ஃபோர்ஸ். அதே மாதிரி என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன வியூகங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே கோர்வையாக பயன்படுத்துது. வியூகங்களில் தனித்தனியாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது விஷயம் இல்லை, அது எல்லாம் கோர்வையோட சேர்ந்து எக்ஸிக்யூட் ஆகணும்.
இப்போ நேற்று வந்து அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு அது குறித்து பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. டிஎம்கேல எம்பி ஆ ராசா அவர்கள் பேசுகிறாங்க. தேமுதிகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் வந்து அதை பற்றி வந்து ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குறாங்க. பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது கூட்டணி ஆட்சியாக தான் மாறும் அப்படிங்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆந்திராவில் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், டெபுட்டி சிஎம்மா பவன் அவர்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ஆட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க.
இல்லை, எனக்கும் அந்த எண்ணம் இருக்குது.
இன்னும் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க தொங்கு சட்டசபை அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. எப்படி 2018 காலகட்டத்தில் கர்நாடகாவில் எப்படி நடந்தது தொங்கு சட்டசபை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய தமிழக அரசியலுக்கு வந்து புதுசு. அதாவது கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுங்கிறது புதுசு.
இல்லை, அதாவது ஆல்ரெடி மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்திருக்கு.
2006 to 11 வந்து இருந்திருக்கு.
ஆனால் வந்து அவங்களுக்குலாம் வந்து பதவி தரல, கொடுக்கல, நிறுத்திக்கிட்டாங்க.
ஆனால் கூட்டணி ஆட்சி கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டோடு நிறுத்திக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போதே அது புதுசு தானே. கூட்டணி ஆட்சிங்கிறதும் புதுசு, தொங்கு சட்டசபைங்கிறதும் புதுசு.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தல் என்ன மாதிரியான ஒரு தேர்தலா இருக்கும்?
இல்லை, ரெண்டு பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ வந்து டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே வந்து அந்த அதில் மேஜர் ஷேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு இருக்குது. மோஸ்ட் அவங்க 90% வந்து கூட்டு இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
அதான் திருமாவளவன் அவர்களும் அதான் சொல்லியிருக்காங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. அந்த 10% சான்ஸ் தான் அதை மிச்சத்தை மாற்றுறது. இங்கே விஜயனோட ஷேர், ஓட் ஷேர் எவ்வளோ, எத்தனை சீட் ஜெயிக்கிறான்ற பேஸ் பண்ணி அன்னைக்கு இந்த கட்சிக்கு திமுக அதிமுக கிட்ட கூட இருக்க கூட்டணிகள் இல்லைன்னா அதிமுக பிஜேபி விட்டுட்டு அதை என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பேஸ் பண்ணி தான் விஜயனோட லீடிங் இருக்கும்போது அது வந்து உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். ஏன்னா அதுதான் அவரோட வியூ. கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும், எல்லாருக்குமே எல்லா பங்குமே கொடுக்கணும், சரிசமமாக இருக்கணுன்றது தான் அவரோட எண்ணம்.
அப்படி நடக்கும்போது எல்லாரோட ஒத்துழைப்பு இருக்கும். இப்போ பேருக்கு கூட்டணி ஆட்சின்னு வச்சுட்டு சும்மா டம்மியாக ஒரு போஸ்ட்டை கொடுத்துட்டு உட்கார வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஆட்சியே நடக்காது. தினம் தினம் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இது ஆட்சி, அதாவது ஒரு சில சட்டத்துக்கு 50% வாக்கெடுப்பு இருந்தால் போதும், சிலதுக்கு 2/3 வேணும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நமக்கு பலம் இருக்குன்னு பேஸ் பண்ணி தான் நம்ம சட்டசபையில் தீர்மானமோ இல்லைன்னா ஒரு சட்டத்தையே ஏற்ற முடியும். தொங்கு சட்டசபை இருக்கும்போது நீங்கள் கூட்டணி எவ்வளோ வலுவாக வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு எவ்வளோ பலம் கொடுக்குறீங்க, அந்த பலம் உங்களை சாப்பிட்றாத மாதிரி இருக்கணும். இந்த கால்குலேஷன்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் விஜயண்ணா வந்து அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் அந்த மொதல் மேடையிலேயே அனௌன்ஸ் பண்ணுது, நம்ம வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போகிறோன்றதை முதல் மேடையிலேயே சொன்னது. அது ஒரு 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 சான்ஸ். அது இப்போ நீங்கள் அது விஜயண்ணா வந்ததுக்கப்புறம் அந்த மாற்றம் வருது. அது ஒரு சாதாரண மூவாகவும் நம்ம பார்த்துட முடியாது. இது நீங்கள் ஏற்கனவே சொன்ன நம்ம பேசின மாதிரி வந்து எப்பயாவது ஒரு தடவை நடக்கிற விஷயம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.